உண்மைக்காக நீதிக்காக நாம் குரல் கொடுக்கும்போது அதிகாரம், பதவி என்னும் சிலுவைகளால் நாம் அறையப்படுகின்றோம். மார்ச் 29, 2024, வெள்ளிக்கிழமை. மறையுறை சிந்தனை. புனித வெள்ளி இயேசுவின் அன்பின் உன்னதத்தை நமக்கு மிக ஆழமாக உணர்த்துகின்றது. பரமத்தந்தை நம்மீது கொண்ட பேரன்பால் தன் ஒரே அன்பு மகனை நாம் வாழ்வு பெறும் பொருட்டு அவர் வாழ்வை பலியாக்கிய நாளை இன்று நாம் நினைவு கூறுகின்றோம். மடமை என்று கூறிய சிலுவையை மகிமையாக உயர்த்தி மனித குலம் மாண்பு பெற மாசற்ற செம்மறி குருதி சிந்திய இந்நாள் ஒரு புனித நாள். குறிப்பாக இந்த நாளின் தனித்துவத்தை நாம் நன்கு உணர்வோம். உண்மைக்காக நீதிக்காக நாம் குரல் கொடுக்கும் போது அதிகாரம், பதவி என்னும் சிலுவைகளால் நாம் அறையப்படுகின்றோம். இயேசுவைப் போல் இல்லாவிட்டாலும் வார்த்தைகளால் நாம் அறையப்படும் போது நம்மையே கொடுக்க தயாராவோம். மேலும் நம்முடைய அன்றாட வாழ்வில் நாம் சந்திக்கும் மனிதர்கள் மீது நாம் சிலுவைகளை சுமத்தாமல் அவற்றை நாமே சுமக்கும் சுமை தாங்கிகளாக வாழ முயற்சி எடுப்போம்.